இரட்டை இலையை மீட்போம் என்று தொடர்ந்து சொல்லி வரும் ஓபிஎஸ் மக்களவை தேர்தலில் போட்டியிடுவதற்கான சின்னத்தை முடிவு செய்துவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. Ramanathapuram தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியின் வேட்பாளராக சிட்டிங் எம்பி நவாஸ் கனியை களமிறங்க உள்ள நிலையில் அவரை ஆதரித்து உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்ட நிலையில் திமுக தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறது. இன்னொரு பக்கம் அதிமுக சார்பில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட அவைத்தலைவரான ஜெயபெருமாள் வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். ஆனால் சுயேட்சை வேட்பாளராக பாஜக ஆதரவுடன் களமிறங்கியிருக்கும் ஓ பன்னீர்செல்வம் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது என்பது இன்னும் உறுதியாகாத நிலையில் பிரச்சாரத்தை தொடங்க முடியாமல் தவித்து வருகிறார். அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்டு கட்சி சின்னம், பொறுப்பு, பதவி என அனைத்தும் பறிபோன நிலையில் அவர் சந்திக்கும் முதல் தேர்தல் இது. அதிலும் முதன்முறையாக எம்பி தேர்தலில் களமிறங்குகிறார் ஓ பன்னீர்செல்வம். இந்நிலையில் அவருக்கு வாழ்வா சாவா தேர்தலாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இரட்டை இலை மீது வழக்கு தொடர்வது மட்டுமே போதாது என்பதை உணர்ந்துள்ள ஓபிஎஸ் மூன்று சின்னங்களை குறிவைத்து தேர்தல் ஆணையத்திடம் காய்களை நகர்த்தி வருவதாக தெரிகிறது. அதில் முதலாவது ஜல்லிக்கட்டு காளை, இரண்டாவது ஜெயலலிதா அதிமுகவை கைப்பற்ற பயன்படுத்திய சேவல் சின்னம், மூன்றாவது தொப்பி சின்னம் ஆகியவற்றை பெற ஓபிஎஸ் முயன்று வருவதாக சொல்லப்படுகிறது. மேலும் தன்னுடைய டீம் முழுவதையும் Ramanathapuram தேர்தலில் வாக்கு சேகரிப்பதற்காக டோட்டலாக இறக்கியுள்ள ஓபிஎஸ் சமுதாய வாக்குகளை பெருமளவில் நம்பியிருக்கிறார். குறிப்பாக Ramanathapuram த்தை பொறுத்த அளவில் முக்குலத்தோர் சமுதாயத்தின் உட்பிரிவுகளான அகமுடையார் மற்றும் மறவர் சமுதாய ஓட்டுக்கள் அதிகமாக உள்ளன. அவைதான் ஓபிஎஸ் டார்கெட்டாக உள்ளது. ஆனால் இதை கலைக்கும் வகையில் ஓபிஎஸ் சமுதாயத்தை சேர்ந்த நபரையே அதிமுகவின் வேட்பாளராக நிறுத்தி செக் வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியான திமுகவும் Ramanathapuram த்தை கைப்பற்ற தீவிரமாக களமாடி வருகிறது. இந்நிலையில் சட்டு புட்டென சின்னம் ஒன்றை உறுதி செய்து மக்களிடம் அதை எடுத்து சென்று சேர்க்க வேண்டிய அவசரம் ஓபிஎஸ்க்கு ஏற்பட்டுள்ளது.